இது தாவாய்க்க ஒன்றும் திட்டமிட்டு இது செய்யல இது வந்து ஒரு விபத்து தான் அவர்கள் வந்து கூட்டம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறார்கள் ஆர்வத்தில் அந்த நிர்வாகிகள் அவர்கள் தலைவர் வரும் பொழுது நிறைய கூட்டத்தை காட்ட வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் இருந்தாலும் அனுபவம் குறைவுனால அவங்களுக்கு அவ்வளவு தொண்டர்கள் வந்திருக்கின்ற இடத்துல அவர்களுக்கு உரிய அடிப்படை வசதிகளை இப்ப நம்ம எல்லாம் கூட்டம் போட்டோன்னா ஆர்ப்பாட்டம் அறிவிச்சா வெயில் நேரமாக இருந்தா கூட அவர்களுக்கெல்லாம் எல்லாம் குடிக்க தண்ணீர் பிஸ்கட்லாம் கொடுப்போம் எல்லா கட்சிகளும் செய்வாங்க அவர்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம் அது கூட அவங்க வேணுங்கன்னு சொல்லலை அதற்கு திரு விஜய் அவர்கள் அதில் அந்த விபத்தை பார்த்தது மிகவும் மனது உடைந்து போயிருப்பார் இது எல்லோருக்கும் தான் அது அவங்க முதல்வர் அவர்கள் சொன்னது போல எந்த தலைவருமே அவங்க கட்சி தொண்டர்களோ நிர்வாகிகளோ இறப்பதை யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் விரும்ப மாட்டார்கள் என்று அவர் யதார்த்தமாகவும் சொல்லியிருக்கார் ஆனா நான் நினைக்கிற திரு விஜய் அவர்கள் இதுக்கு தார்மீக பொறுப்பேற்றிருந்தா நீதிமன்றம் கூட அவர் மீது அவர்கள் கண்டனங்கள் தெரிவிச்சிருக்கார் தார்மீக பொறுப்பேற்றிருந்தா ஒருவேளை அது வந்து பழி நமக்கு மீது வந்துவிடுமோன்னு அவருடைய ஆலோசகர்களோ இல்ல வழக்கறிஞர்களோ சொன்னதுனால அவர் அப்படி பேசியிருப்பாரோ அப்படி என்று நான் நினைக்கிறேன் இது யாரையும் நான் வந்து சப்போர்ட் பண்ணி சொல்லல அது தார்மீக பொறுப்பு தாவேகாவுக்கு தான் இருக்கு அவர்கள் ஒன்றும் திட்டமிட்டு எந்த முயற்சியும் செய்யவில்லை என்றாலும் தார்மீக பொறுப்பை தாவேகா ஏற்றிருந்தால் அதன் தலைவர் ஏற்றிருந்தால் இவ்வளவு தூரம் நீதிமன்றத்தில் போய் பேர் நீதி அரசர் கூட இவ்வளவு வருத்தம் தெரிவித்திருக்கின்ற அளவுக்கு கண்டனம் தெரிவித்திருக்கிற அளவுக்கு சென்றிருக்காது இதுதான் நடந்தது எல்லாம் நடந்துட்டு இதுல என்ன ஒண்ணுன்னா நிறைய தலைவர்கள் இதுல நண்பர் சீமான் எல்லாம் எதுலேயுமே உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடியவர் கூட எல்லாம் ரொம்ப சரியாக பேசினார் முதல் நாளிலிருந்து இன்று வரை அவர் வந்து அவருடைய கருத்துக்கள் சரியாகத்தான் தான் இருக்கு ஆனால் வழக்கம் போல அண்ணன் பழனிசாமி அந்த பதவி வெறியில நான்கு ஆண்டு முதலமைச்சராக இருந்து மக்கள் வரிப்பணத்தை எல்லாம் ருசித்தவர்கள் அந்த ருசி கண்ட பூனை மாதிரி எப்படியாவது பதவிக்கு விட வேண்டும் அதிகாரத்தை கைப்பற்றிட வேண்டும் பதவி ஆசையெல்லாம் தாண்டி பதவி வெறியில அவர் பேசுவதும் அவர் என்னமோ ஆட்சியாளர்கள் தான் இதற்கு காரணம் ஆளுங்கட்சி தான் காரணம் இதில் சதி இருப்பது போல அவர் எடுத்துக்கொண்டு ஆடு நினைவுன்னு ஓனாய் அழுகிறது போல தாவரக்காவிற்காக அவர் வக்கீலை போல வாதப்பட்டு இருக்காரு நம்ம உள்ள சொல்லுவாங்க வீடு பத்திக்கிட்டப்ப சுருட்டுக்கு நெருப்பு கேட்ட மாதிரி அவர் கூட்டணி கணக்கெல்லாம் அந்த நேரத்தில் இன்னும் அவங்க போன சனிக்கிழமை நேரம் அந்த நாற்பத்தி ஒரு பேரும் நம்மை போல் நன்றாக உயிரோடு இருந்திருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு உயிரோடு இல்லை அதையெல்லாம் கூட அவர் பொருட்படுத்தாமல் அவர் வழக்கம் போல அவருடைய நடவடிக்கை அநாகரிகமாக இருக்கிறது கூட்டணி கணக்குகளை பேசி இது கூட்டணி பேசுகிற நேரமா திரு விஜய் அவர்கள் கூட்டணி பற்றி பேசக்கூடிய மனநிலை இருப்பாரா நான் கூட ஊடகங்கள் எல்லாம் பார்க்கிற சில செய்திகள் கூட்டணி சம்பந்தமா பேசுறாங்கன்னு நிச்சயம் யாருமே இந்த நேரத்தில் இத்தனை பேர் பலியாகி இருக்கிறார்கள் இன்னும் அவர்கள் கட்சி நிர்வாகிகள் எல்லாம் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது இந்த நேரத்தில் அவர் கூட்டணி பற்றி பேசுவதெல்லாம் எந்த ஒரு மனிதருக்குமே இருக்காது எந்த ஒரு தலைவருக்கும் இருக்காது ஆனா பழனிசாமி அவர்கள் ஒரு ஊரா போய் கூறுறதை பார்த்தா அவரை கூட்டணிக்கு கூட்டணி வர வேண்டும் என்று நினைப்பது தவறில்லை எப்படியாவது ஆட்சிக்கு வரணும்னு பழனிசாமி தலைகீழே நின்னாலும் இந்த முறை அவரை வீழ்த்தாமல் அம்மா மக்களுக்கு முன்னேற்ற கழகம் ஓயாது தமிழ்நாடு முழுவதும் எங்கள் தொண்டர்கள் அவருடைய இந்த ஓனாய் வேஷத்தை பார்த்துக் கொண்டுதான் இருக்காங்க ஏன்னா துரோகத்திற்கே பெயர் பெற்றவர் இன்றைக்கு அவர் வந்து தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை வேகத்தில் பதிமூணு பேரை துப்பாக்கியால் குருவியை சுடுறது போல சுட்டு வருணமடைந்த சமயத்தில் இவர் அங்கே செல்லவில்லை ரொம்ப நாள் கழிச்சு பயந்து கொண்டு காவல்துறை கையில இருந்தாலும் பயந்து பயந்து போனார் அன்றைக்கு சேலத்தில் இருந்தோம் நான் தொலைக்காட்சியில் பார்த்து தெரிந்து கொண்டேங்கிறார் ஆனால் இந்த விஷயத்தில் முதலமைச்சர் பார்த்த உடனே உடனே விட்டார் இன்றைக்கு கூட நான் அரசியலாக பேச விரும்பவில்லை ஆனால் சில கட்சி தலைவர்கள் இந்த விஷயத்திலே அரசியலாக்குவதோ அந்த குடும்பங்கள்லாம் தொலைக்காட்சிகளையோ அந்த செய்திகளை பத்திரிகைகளோ படித்தா எவ்வளவு வருத்தப்படுவார்கள் நமது வீட்டில் தாவர இளவு இருந்திருக்கு நம்மளை வைத்து அரசியல் செய்கிறார்களே என்று எண்ணுகிற அளவுக்கு மிக மோசமான நிலையில் சில தலைவர்கள் பேசுவதும் இதுல என்ன சதி இருந்துட முடியும் இது ஒரு விபத்து இதில் திட்டமிட்ட சதியோ எதோ இருக்காது அது கூட்டுறாங்க நெரிசல் அதிகமாகுது அந்த நெரிசல்ல நிறைய பேருக்கு தண்ணீர் இல்லாததுனால அவர் மூர்ச்சை ஆகிறார்கள் அதில் மிதிப்படுறாங்க இதான் நடக்குது பார்க்குறோம் நம்ம இதை கடந்த ஒரு வாரமாக இதை வைத்துக்கொண்டு எவ்வளவோ அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள் அதை எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து தான் இருக்கிறார்கள் இதற்கெல்லாம் உச்சத்தில் போய் பழனிசாமி கூட்டணிக்காக போய் ஒரு ஊரா போய் எதிர்கட்சி தலைவர் என்கிற முறையில் ஆளுங்கட்சியை வேற ஆனா அவர் என்னமோ அது ஆளுங்கட்சி தான் காரணம் என்று சொல்கின்ற அளவுக்கு அவர் சொல்வது உண்மையிலேயே ஒரு தரம் தாழ்ந்த அரசியலாகத்தான் தெரிகிறது அதாவது உடனடியாக நிதி அமைச்சர் அவர்களும் தமிழ்நாட்டை சேர்ந்த மத்திய இணையமைச்சர் முருகன் அவர்களும் வந்தது பிரதமர் அனுப்பிதான் வந்தாங்க அவர்கள் வந்து விட்டும அவர்கள் அதில் எனக்கு தெரிந்தவரை அவர்கள் வந்து ஒரு மற்றவர்கள் போல் இல்லாமல் அவர்கள் சரியாகத்தான் பேசிவிட்டு சென்றார்கள் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஒரு குழு வந்ததுதான் உண்மையிலேயே பழனிசாமிக்கு இணையாக பாஜகவும் அரசியல் செய்வது உண்மையிலேயே வருத்தம் அளிக்கிறது தூத்துக்குடி கரெக்டா தூத்துக்குடி தப்ப எந்த குழுவுமே அல்ல அங்க பதிமூணு பேர் உயிர்களை ஸ்டெர்லைட் ஆலை வேண்டாம் என்று அவர்கள் போராடியது போது எவ்வளோ பெரிய கலவரங்களை ஏற்படுத்தி அங்கே அவங்க பதிமூணு பேர் உயிர்களை காக்கை குருவி சுட்டு மாதிரி சுட்டு போட்டப்போ ஒன்றும் இந்த குழுவெலாம் இல்லை ஆனால் அந்த குழுவில் வந்தவர்கள் பேசியது பழனிசாமிக்கு இடையாக இருந்தது இதெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்காங்க அதில் வந்தவர்களே கும்பமேளா மரணங்கள் போது என்ன கருத்து சொன்னார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும் எல்லா மக்களுக்கு தெரியும் இப்போ ஒன்றும் ஊடகங்கள் பத்திரிகைகள் மூலம் எல்லா செய்திகளும் உலகத்தில் எங்கே எது நடந்தாலும் உடனே பட்டி தொட்டியெல்லாம் சென்றடையுது அதனால தயவு செய்து இந்த கொடிய துயரத்தை மரணத்தை அரசியலாக்காமல் இது போன்ற கொடுமையான சம்பவங்கள் ஓர் உயிர் கூட நமது அரசியல் கட்சிகள் சார்பாக கூட்டங்களோ மாநாடுகளோ ஊர்வலங்களோ கண்டன ஆர்ப்பாட்டங்களோ நடைபெறும் போது ஏற்படாமல் கட்சிகளும் சரி காவல்துறையும் இதை வருங்காலத்தில் கையாள வேண்டும் அதுக்கு இது ஒரு பாடமாக இருக்க வேண்டும் இதை எடுத்துக்கொண்டு செய்ய வேண்டும் என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேண்டுகோள்